ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே பெரிய பெரிய thanks. நம்ம வந்து ஒரு 1K subscriber reach பண்ணிட்டோம். இது எல்லாமே நீங்கள் இல்லாமல் இது சாத்தியமே கிடையாது. நம்ம வீடியோவில் யார்டா பார்ப்பாங்க, யார் அவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். ரொம்ப நெகட்டிவான மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். பட் இப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 1K subscriber reach பண்ணது எனக்கு இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சாதனை. இது ஜஸ்ட்டு vlog மட்டும் கிடையாது, ஒரு குட்டி அவேர்னஸ் வீடியோ கூட சொல்லலாம். இப்போ வந்து நம்ம இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயும் ஒரு வீடியோஸ் பார்க்குறோம் இல்லையா, அதை ஸ்க்ரோல் பண்ணும்போது நம்ம ஏதோ ஒரு லிங்க்கை தெரியாமல் டச் பண்ணிட்டோம்னா கூட அது ஹேக்கர்ஸ்க்கு அது வந்து பெரிய யூஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருது. நம்மளோட எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க எடுத்துடுறாங்க. என்னடா இவ பாத்திரம் விளக்குற வீடியோ, இட்லி சுடுறது, சட்னி அரைக்கிறது இதெல்லாம் காமிச்சிட்டு இதை பேசுகிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. அது என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இதில் ஒரு அவேர்னஸையும் நம்ம இன்க்ளூட் பண்ணி பேசிக்கலாம், இதை வந்து சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை வந்து டச் பண்ணவே கூடாது. அப்படி மீறி டச் பண்ணி உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, உங்கள் ஃபோட்டோ ஏதோ மாப்பிங் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு ரொம்ப பயந்து ரொம்ப ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எங்கேயோ நடக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஏன்னா என்னோடய ஃபேமிலியில் எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இது நடந்துருச்சு இப்போது. சரி, இருந்தாலுமே அதை நாங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஷார்ட் அவுட் பண்ணியாச்சு. கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு அது எல்லாமே பிளாக் பண்ணியாச்சு. அவரோட நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து அதையும் பிளாக் பண்ணியாச்சு. இப்போ எங்களோட ஃபோட்டோஸ் அவங்க எதுலேயுமே யூஸ் பண்ண முடியாது. இப்போ இது எல்லாமே தைரியமாக இருந்தா என் ஃப்ரெண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்துட்டும் அவங்க வந்து ஓகே, இது உன் மேலே தப்பு கிடையாது, அவன் மேலே தப்பு, அவன் பண்ணதுக்கு நீ என்ன பண்ண முடியும்னு சப்போர்ட் பண்ணி அந்த ஒரு வார்த்தையினால தான் அவங்க வந்து தைரியமாக அதை வந்து ஃபேஸ் பண்ண முடிஞ்சுது அவளால். எங்கேயோ தூரத்தில் பார்த்து நமக்கு நடக்கும்போது அது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஃபேமிலியில் இருக்க நம்ம எல்லாருமே அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும். நம்மளுமே ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தோன்னா அவங்க ஒரு வேறு ஸ்டேஜ் ஆஃப் மைண்ட் செட்க்கு போயிடுவாங்க. அது மாதிரி போகிறதுக்கு நீங்கள் துணையாக இருக்காதீங்க. என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் தான் நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்குள்ளே இருக்கவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அங்கே கமிஷனர் ஆஃபீஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து 50 கேசஸ் இப்படி தான் வந்துட்டுருக்கு, இப்போது இந்த மந்த்து ஃபுல்லாகவே இது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாருக்கு நடந்தாலுமே நீங்கள் அதை ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு பயந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம எந்த தப்பும் பண்ணாதப்ப நம்ம பயந்து நம்ம ஏதாவது நம்மளை பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த உலகத்தில் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதாவது ஒரு லிங்க்கை நீங்கள் டச் பண்ணாமல் இருக்க மேபி ட்ரை பண்ணுங்கள். மேபி நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் அதுக்கு உடனே ஒரு ஸ்டெப் எடுங்க. அது யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காதீங்க. ஓகேவா? இதோட இந்த அவேர்னஸ் வீடியோ க்ளோஸ் ஆயிடுச்சு.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயிலில் நானே, என் மாமியார், என்னோடய குழந்தைங்க இவங்க எல்லாருமே தான் வந்துட்டு இருந்தோம்.
இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான்.
வந்து ஜாலியாக இருந்துச்சுங்க. ஒரு வழியாக நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இப்படி தான் இருந்துச்சு கோயில். இதோட ஸ்டோரி வந்து சொல்லியிருந்தாங்க, ஆனால் என்னால் ஃபுல்லாக எனக்கு தெரியல. ஸோ தெரியாமல் நான் சொல்ல முடியாது இல்லையா. இந்த இடத்துல பயங்கரமான வெயில். அன்னைக்கு சென்னையில் தான் வெயில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வில்லேஜ் சைட்லேயும் ரொம்ப ஓவர் வெயிலாக இருக்குது. குழந்தைங்களாம் அந்த காலில் உள்ள செப்பல் போட்டு போக முடியாது இல்லையா, அது தரையில் நடந்தோடனே எல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக அங்கே போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களும் விளையாட வச்சுட்டு இருந்தோம். பயங்கரமாக என்ஜாய்மெண்ட்டு தான். அதுவும் அந்த இடத்துல போகும்போது தான் பசங்களுக்கு ஃபுல்லாகவே கால் பற்றிக்கிற ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்துலேயே ரொம்ப பெரிய கஷ்டம் என்ன தெரியுங்களா, குழந்தைங்களெல்லாம் ஒன்றா ஒரே இடத்துல வச்சுட்டு மேய்க்கிறது தாங்க. ரொம்ப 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 கஷ்டங்க. நம்ம என்ன வேணால் வேணால் செஞ்சிடலாம், ஆனால் ஒரு குழந்தைய வளர்க்குறத அவங்கள வச்சு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு வழியாக எல்லாமே முடிச்சாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. உட்காந்துட்ருக்கோம். நானும் என் மாமியாரும் தான் ஒன்றா உட்காந்துட்ருக்கோம். அவங்க ரொம்ப ஸ்வீட் பர்சன், என்கிட்ட எப்பயுமே கொஞ்சம் அன்பாக தான் இருப்பாங்க. நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும், இருந்தாலுமே அவங்க எப்பயுமே என்கிட்ட ஒரு பாசமாக ஒரு அம்மா மாதிரி தான் நடந்துப்பாங்க. நீங்களே பார்ப்பீங்க, எனி டைம் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடு தான் இருப்பாங்க. ஃபைனலாக இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியே போயிட்டோம். பக்கத்தில் அங்கே ஒரு ஜூஸ் கடை இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் என்ன தான் ஜூஸ் கடை இருந்தாலும் எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் ஃபஸ்ட்டு நான் போய் குடிக்கிறது பார்த்திங்கன்னா டீ தான் குடிப்பேன். அது ஏன் அப்படி இருக்குது என்னோடய கேரக்டர்னு எனக்கே தெரியல. டீ எல்லாம் குடிச்சிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நேரம் வந்து வெயில்லையே உட்காந்துட்டு இருந்தோம். ஆட்டோ எதுவும் ஷேர் ஆட்டோ கிடையாது, அங்கே பஸ் கிடையாது, ஷேர் ஆட்டோ பிடிச்சி தான் நம்ம வரா மாதிரி இருக்கும். நான் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா எங்கள் பாபாவே வந்துட்டாங்க. அவங்க கூட பைக்கில் தான் நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுருக்கோம். போயிட்டு இந்த இடம்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குது. சென்னையில் ஒரு பில்டிங்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சுற்றி சுற்றி நம்ம வந்து மரம் எதையுமே பார்க்க முடியாது அதிகமாக. இப்போ ஊருக்கு போகும்போது எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது அது ஏதோ ஒரு நாலு செவுத்துக்குள்ளே அடைஞ்சிருக்க மாதிரியே இருக்கும். இப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கூட சரி, அது எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். எல்லாத்தையுமே விட இந்த பச்சை பசேல்னு தெரியுது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும்ப்பா. வெளியே போய் அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் விட எனக்கு நிறைய இந்த வயல், மரம், இந்த ஆட்டுக்குட்டி போகிறது இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு மனதுக்கு அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதோட இந்த விளாக் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ முடிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.